திருச்சிற்றம்பலம். சிவபரத்துவ மாட்சிமை என்ற தக்ஷகாண்டம் என்னும் நூலில் இருந்து ஒரு பகுதி. சிவபெருமான் யானையின் தோலை போர்த்திக் கொள்ளுதல். முன்னொரு காலத்தில் மிக கொடியவனும் யானை வடிவம் கொண்டவனுமான கஜாசுரன் என்பவன் பிரம்மதேவனை குறித்து கடுமையான தவத்தைச் செய்தான். அவனது தவத்துக்கு மகிழ்ந்து பிரம்மதேவன் அவன் முன் தோன்றி உனக்கு வேண்டுவது யாது என்று கேட்டார். கஜாசுரன் எனக்கு பேர் ஆயுளும் ஆற்றலும் வெற்றியும் தர வேண்டுகின்றேன் என்றான். நான்முகன் நகைத்து நீ விரும்பிய அனைத்தும் அளித்தேன். ஆனால் பகையுடன் அந்திவண்ணனான சிவபெருமான் மீது செல்லாதே, செல்வாயாயின் அந்நாளில் உன் வீரம் அனைத்தும் அழியும் என கூறி மறைந்தார். அப்பொழுது கஜாசுரன் ஈசன் மீது செல்லாது மற்றவர்கள் மேல் சென்று கடும் போர் புரிந்து எல்லா உலகங்களையும் அழித்து துன்பமே செய்வோம் என்று எண்ணியவனாய் அங்ஙனமே பிரம்மா விஷ்ணு முதலிய தேவர்களை போர் முனையில் வெற்றி கொண்டும் இன்னும் மற்ற தேவர்களையும் ரிஷிகளையும் துன்புறுத்தியும் இந்திரனை வெற்றி கொண்டும் அனைவருக்கும் கொடுமையே செய்து வந்தான். ஒரு சமயம் அக்கொடியவன் பூ உலகில் இருந்து கொண்டு மனித கூட்டம் முழுமையும் அழித்து கொடிய விஷம் போல உலாவுதலும் அவனது செயலை அறிந்த நல்ல தவமுடைய முனிவர்கள் பேரச்சத்துடன் ஓடி காசியம்பதியை அடைந்தனர். அரிய தவத்தினை உடைய முனிவர்கள் காசியை சென்று அடைதலும் அவர்களை துரத்தி கொண்டு கஜாசுரனும் அங்கு வந்து சேர்ந்தான். அந்த மகரிஷிகள் அனைவரும் முன்னிலும் அதிக பயம் அடைந்தவர்களாய் காஷி நகரவாசிகளுடன் நெருங்கி விரைந்து மணிகர்ணிகையை அடைந்து விஸ்வநாதரனுடைய சிறந்த அற்புதமான கோவிலுக்குள் சென்றனர். அங்கு பரமேஸ்வரனை வணங்கி, ஐயனே, உமது திருவடிகளை அடைக்கலமென அடைந்தோம். கொடிய யானை உருவமுடைய கஜாசுரன் உலகினை அழித்து எங்களையும் கொல்ல வருகின்றான். எங்களை காத்தருள்வீராக என்று துதித்தனர். இங்ஙனம் விஸ்வநாதருடைய ஆலயத்துக்குள் அவ் அடியார்கள் கூட்டமாகச் சென்று அடைக்கலம் என்று அடைந்ததைக் கண்ட கஜாசுரன் கோபித்துப் பார்த்து ஆலயத்தின் வாயிலை அடைந்து இடி முழக்கம் போல கர்ஜித்தலும் கோயிலுக்குள் சென்ற முனிவர்கள் அனைவரும் உள்ளம் குலைந்து அங்கு எழுந்தருளியிருந்த சிவபெருமானை கட்டிக்கொண்டு மயக்கமடைந்தனர். கஜாசுரனும் அவர்களை கொல்வதற்காக நெருங்கி வந்தான். தம்மை சரணடைந்தவர்களை காக்கும் பரமேஸ்வரன் அனைத்தையும் அழிக்கின்ற சர்வசம்ஹார உருவினை எடுத்து அண்டத்தின் மேல் உச்சியில் முடி தொடும் வண்ணம் உயர்ந்தார். வானுலகத்து தேவர்களும் மற்றும் முனிவர்களும் கண் திறந்து பார்த்தற்கரியது என கண்களை மூடினவர்களாக வருந்தும்படி பெருமை வாய்ந்த ஆயிரம் கோடி சூரியர்கள் ஒருங்கே திரண்டால் போன்ற அளவிடற்கரிய பேரொளியுடன் இறைவர் காணப்பட்டார். இங்ஙனம் பெரிய உக்ர வடிவம் கொண்ட சிவபெருமான் ஒரு முறை வீரட்டகாசம் செய்து உரத்த குரலில் அக்கொடியவனை அதட்ட ஜெகதீசனுடைய அந்த ஒலியானது அகில உலகங்களையும் நடுங்க வைத்து பலகாலம் விலகாமல் இருந்தது.
பிரம்மன், மால் முதலிய சிறந்த தேவர்கள் அவ்வோசையை கேட்டவுடன் வெருட்சியடைந்தார்கள். இவ்விதமான உக்ர வடிவத்துடன் இறைவன் கஜாசுரன் எதிரே செல்லுதலும் அவரை சிவபெருமான் என்று அறிந்தும் கர்வத்தாலும் கோபத்தாலும் பிரம்மன் உரையை மறந்து அவரோடு போர் செய்கின்றான் கஜாசுரன். அவனை தீயழப் பார்த்து தன்னுடைய ஒரு திருப்பாதத்தால் உதைத்து தள்ளுதலும் கஜாசுரன் பதைபதைத்து கவிழ்ந்து பூமியில் விழுந்தான். உடனே மற்றொரு திருப்பாதத்தால் அவன் தலையை மிதித்தனர். பின்னர் ஒரு பாதத்தினை அந்த கஜாசுரனின் தொடையிலே வைத்து உமாதேவியாரும் அஞ்சும் வண்ணம் தமது இரு கர நகங்களால் அந்த யானையின் முதுகினை பிளந்து நான்கு கால்களும் பக்கங்களில் பொருந்த குருதியினை கக்கி பேரிரைச்சலிட அதன் தோலை உரித்தார் சிவபெருமான். இதனை கந்தபுராணம் தக்ஷகாண்டம் ததீசி உத்தர படலம் திருப்பாடல்கள் நூற்று நாற்பத்து ஐந்து மற்றும் நூற்று நாற்பத்து ஆறு பின்வருமாறு விளக்குகின்றன. மதித்து வேழமாந் தானவன் எதிர்தலும் வடவை உதித்த வன்னியும் அச்சுற எரி விழித்து ஒருதன் கதித்த தாள்கொடு தள்ளவே கயாசுரன் கவிழ்ந்து பதைத்து வீழ்தலும் மிதித்தனன் சிரத்தை ஓர் பதத்தால் ஒரு பதத்தினை கவானொரு திருக்கரத் துகிரால் வெறிகிடை பிளந்து ஈரிரு தாள் புடைமேவ குருதி கக்கியே ஓலிட அவுணர்தம் குலத்துக் கரி உரித்தனன் கண்டு நின்ற அம்மையும் கலங்க. கரிய நிறம் வாய்ந்த கஜாசுரனான அசுரன் இறக்கும் வண்ணம் தோளினை உரித்தலும் உலகின்கண் உள்ள உயிர் அனைத்தும் சிவபெருமானுடைய திருமேனியில் பொருந்திய ஆயிரம் கோடி சூரியருக்கு ஒப்பான அந்த பேரொளியை பார்த்து தங்கள் விழிகள் அனைத்தும் ஒளி இழந்து சுழல வருந்தின. தேவர்களினுடைய கண்களும் கூட மங்கிப் போயின. அங்ஙனம் உயிர்கள் கண்ணொளியின்றி வருந்துதலை அவைகளுக்குத் தலைவராகிய சிவபெருமான் உணர்ந்து அவைகட்கு மீண்டும் கண்ணொளியை அருள் செய்யும் காரணமாக யானையை உரித்த தோலினை தனது திருமேனி மீது போர்த்தி கொண்டார். தனக்கு ஒப்பாரும் மிக்காரும் இல்லாத நிர்மலன் தமது திருமேனிச் சுடரினை யானையின் தோலினால் மறைத்தருளி உலகத்தவர் அனைவரும் மீண்டும் கண்ணொளி பெறுமாறு திருவருள் சுரந்தனர். பிறகு எல்லோரும் பயமற்றவர்களாகி இறைவனை பணிந்து எழுந்தபோது கஜாசுரனினுடைய இரத்தமும் எலும்புகளும் தசையும் கண்டு அவனை இறைவர் கொன்று அருளினார் என உணர்ந்து அலைவீசும் கடல் போல ஓயாது ஆடி பாடி ஆரவாரம் செய்தனர். ஓ சம்புவே, மகாதேவரே, வணங்கினவர்களின் துக்கங்களை போக்குகின்றவரே, நாங்கள் வெற்றியுடன் விளங்க வேண்டும். அனைத்து உலகங்களுக்கும் தலைவரே, சச்சிதானந்த மூர்த்தியே, கஜாசுரன் தோலை போர்த்தி கொண்ட தங்களை எந்த அறிவாளிகள் புகழ்ந்து பாடுகின்றார்களோ அவர்களுக்கு எங்கும் எப்பொழுதும் எவர்களிடத்தும் அச்சம் என்பதே ஏற்பாடு ஏற்படாது இருக்க அருள் புரிய வேண்டும். மேலும் அந்த அறிஞர்கள் எல்லா மக்களாலும் பூஜிக்கப்பட வேண்டும் என்றும் வேண்டினார்கள். வேண்டுவதை ஈயும் பரம கருணாமூர்த்தியும் வரமளித்துவிட்டு மறைந்தருளினார். காசிவாசிகளும் முனிவர்களும் தேவர்களும் இறைவருக்கு விசேஷமான பூஜைகள் செய்வித்து துதித்துச் சென்றார்கள். உமாதேவியாரும் அஞ்சும்படி இறைவர் யானையின் தோலை உரித்தனர் என்பதை முத்திலங்கு முறுவல் உமை அஞ்சவே மத்த யானை மருகவ் உரி வாங்கிய கத்தை போர்த்த கடவுள் கருகாவூர் எம் அத்தர் வண்ணம் அழலும் அழல்வண்ணமே என்று திரு ஞானசம்பந்த பெருமான் அருளிய தேவார திருப்பாடலாலும் அறியலாம். திருச்சிற்றம்பலம்.